சிந்திக்கும் மக்களே சிகரம் தொடர் சிறந்த வாய்ப்பு மலேசியா சிங்கப்பூர் துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களை முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா உடனடி தொடர்பு கொள்ளுங்கள் என்னந்த கார்டூன் அவர் போட்டு அந்த கார்டூன் அவர் நான் கவனிச்சுட்டு வரேன் திடீர்னு இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படத்தை எழுதி இயக்கலாம் கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் படம் வடிவேல் வாழ்க்கையில ஒரு மாஸ்டர் பீஸ் அதை விட ரிச்சா சட்டைரா அதுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்ததே இல்லை அடுத்து இரும்பு கோட்டை முரட்ட லாரன்ஸ் நாசர் இவங்க நடிச்ச ஒரு கவுபாய் சப்ஜெக்ட் இதுவும் காமெடி படம் தான் வசனம் காட்சியில் சூப்பரா இருக்கும் இப்போ போர்ட் படம் பார்த்தேன் இரண்டாவது உலக யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டங்கள் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஜப்பான் நம்ம மேல குண்டு போட்ட சம்பவத்தை பின்னணியா வச்சு கற்பனையில் உருவாக்கப்பட்ட படம் இது வானத்திலிருந்து ஜப்பான்காக குண்டு வீசுறான் தலையில பிரிட்டிஷ் ராணுவம் தேடுதல் வேட்டை நடத்துது உயிர் பிழைக்கிறதுக்காக ஒரு படம் ஏறி தப்பிக்க முயற்சி பண்றாரு மீனவரான யோகி பாபுவும் அவங்க பாட்டி இதே மாதிரி ஒரு ராஜஸ்தானி ஒரு மலையாளி ஒரு ஐயரு அவர் பொண்ணு சுபாஷ் சந்திர போஸ் அஜன்ய ஆர்மியை சேர்ந்த ஒரு ஆடு இப்படி எட்டு பேர் உயிர் பிழைக்கிறதுக்காக அதே படகு ஒன்று இருக்கிறாங்க கடல்ல படகுக்குள்ள ஓட்ட விழுந்து உள்ள தண்ணி வர ஆரம்பிக்குது இந்த பத்து பேர்ல ரெண்டு பேர் வெளியேறாதான் மிச்சம் எட்டு பேர் புழைக்க முடியும் நிலைமை எல்லாரும் சேர்ந்து படகுக்கு சொந்தக்காரனான யோகி பாபையும் அவங்க பாட்டி வெளியேற்றதுக்கு சதி திட்டம் ஏற்றாங்க முடிவு என்னன்றது கிளைமாக சென்னை நகரத்துல ஆதி காலத்திலிருந்தே குடியிருக்கிறவங்க மீன மக்கள் தான் நாமெல்லாம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்க வந்து குடியேறி கோடீஸ்வரர் சொல்லுவாங்க ஆதிவாசிகளான மீனவ மக்களை சென்னையை விட்டு முப்பது கிலோமீட்டர் தள்ளி குடி அந்த மொத்த படத்தையும் காதை மாலை இரவு வேலைகளை படம் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை சினிமா ஒரு பவர்புல் மீடியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நம்ம நாடு எப்படி இருந்தது அன்றைய மக்களுடைய பிரச்சனை என்ன எல்லாத்தையுமே சுவாரஸ்யமாகவும் காமெடியா சொன்ன சிம்புதே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் துணிச்சலா இந்த படத்தை எழுத்த பிரபா பிரேம்குமாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்